காசிக்கு ஈஸியா போயிட்டு வர Madurai Sri Murugan Travel Agency தான் ரைட் சாய்ஸ்.
காசின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய பாவ மூட்டையிலிருந்து ரெண்டு ரெண்டு வாழைப்பழம் வச்சு அர்ச்சனை பண்ணுற மாதிரி அவங்களுக்கு அந்த கர்ம வினை அப்படியே குறைஞ்சிட்டே வரும். காசியில் கிட்டத்தட்ட இரநூறுக்கு மேலே சந்துகள் இருக்குது. அந்த சந்துகளில் எந்த சந்தில் போனாலும் வழி தெரியாது. ஆனால் கடைசியாக காசி விஸ்வநாதரை சென்றடையக்கூடிய வழி தெரிஞ்சிடும். அதுதான் அந்த இறைவனுடைய அமைப்பு. பிணம் நாராது, பூ மணக்காது, மாடு முட்டாது, பள்ளி திருவுளம் சொல்லாது, கருடன் பறக்காது, யமதர்மன் பாசவலை வீச மாட்டான். எங்கு இறக்கணும் எப்படி இறக்கணும் என்பது எழுதப்பட்ட விதி. அது யாருக்கும் தெரியாது. ஒருத்தி ஒருத்தனை கொடுக்கின்றால் எடுப்பவன் ஒருத்தனாக இருக்கின்றான். காசி விஸ்வநாதர் கடவுளை பேச வைத்தால் காவிரி பூம்பட்டினத்தில் கலையுணர்ச்சி தோன்ற வரும். மாசற்ற பொன்னும் மணிவயிர ரத்தினமும் தூசி என்று தூக்கி கொடுத்து வந்தோம். அண்டைய தமிழ் மரபை யார் காப்பாத்துறாங்களோ அவங்க வந்து பாவம் செஞ்சிருக்க கூடாது. அப்படி பாவம் செஞ்சிருந்தா அந்த வயோதிகரும் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுவார், காப்பாற்றுறவரும் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லவும் லட்சக்கணக்கான மக்களும் அப்படியே பார்க்குறாங்க. ஏன்னா எல்லாருமே பாவம் செஞ்சிருக்காங்க அவருக்கு. ஆக நம்ம போய் வந்து அவரை காப்பாத்துறோம்னா நம்மளும் போயிடுவோம், அவரும் இல்லை போயிடுவாருன்ட்டு. எங்கேயோ இருந்து ஒருத்தன் வேடிக்கை பார்த்துட்டு விறுவிறுன்னு வந்து வேகமாக குதிச்சு அவரை காப்பாற்றிட்டான். கங்கா ஆரத்திங்கிறது வந்து ஹரித்துவார்லேருந்து அப்படி காசி வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து எல்லா படித்துறையிலும் ganga aarti நடக்கும். மக்கள் வந்து தன்னுடைய பாவங்களை போக்குவதற்காக அந்த புனித நீராடுறாங்க. அந்த புனித நீராடும் பொழுது கங்கைக்கும் அழுக்கு பாவம் வரும் இல்லையா? அந்த பாவத்தை அது எப்படி போக்கிக்கும்? அந்த போக்கிக்கிறதுக்கு தான் அந்த ஆரத்தி.
ibc bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்றைய நாள் பொழுதில் நம்மோடு காசி தொடர்பில் பல விஷயங்களை பகிர்ந்து கொள்றதுக்கு வந்திருக்கிறார் ஆடிட்டர் சொற்பொழிவாளர் வெங்கடாச்சலம் அவர்கள். அவரிடம் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். வணக்கம் சார்.
சிவாய திருச்சிற்றம்பலம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களுடைய காசி அனுபவங்கள் அப்படிங்கிறது என்ன?
காசி அப்படின்னு சொன்னாவே அதாவது மனிதர்களுக்கு வந்து கர்ம பதிவு கூட, மற்ற உயிரினங்களுக்கு வந்து கர்மத்தினுடைய பதிவு கம்மி. இந்த காசின்னு யாரெல்லாம் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தன்னுடைய பாவ மூட்டையிலிருந்து ரெண்டு ரெண்டு வாழைப்பழம் வச்சு அர்ச்சனை பண்ணுற மாதிரி அவங்களுக்கு அந்த கர்ம வினை அப்படியே குறைஞ்சிட்டே வரும். அந்த அதாவது ஒன்று அழகாக சொல்லுவாங்க, காசிக்கு செல்லாத கால்கள் கால்கள் அல்ல, காசி என்று கேட்காத காதுகள் காதல்ல, காசியை பார்க்காத கண்கள் கண்கள் அல்ல, காசியை பேசாத வாய் வாயல்ல, காசி என்று உணராத மெய் மெய்யல்ல என்று சொல்லுவாங்க. ஆக அப்புறம் நம்ம காசியை நிறைய தடவை சொல்லிட்டோம்னு வைங்களேன், நம்மளுடைய கர்ம வினைபுறம் குறைஞ்சிரும் அப்படிங்கிறது தான். இதுதான் ஒரு அற்புதமான தலம். காசி என்பது தலம் பூராமே சிவனாக வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். காசியில கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேல சந்துகள் இருக்கு. அந்த சந்துகள்ல எந்த சந்தில போனாலும் வழி தெரியாது. ஆனா கடைசியா காசி விஸ்வநாதரை சென்றடையக்கூடிய வழி தெரிஞ்சிடும். அதுதான் அந்த இறைவனுடைய அமைப்பு. ரெண்டாவது, காசியில வந்து அங்கே அபிஷேகம் பண்ணக்கூடிய பாக்கியம் மனிதன் வந்து இறைவனுக்கு அபிஷேகம் பண்ணலாம். அது காசிக்கு போகிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ராமேஸ்வரத்தில் முதன் முதலாக அந்த ராமநாத சாமியினுடைய கோடி தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு போய் காசியில் அந்த விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செய்துவிட்டு அந்த காசி காசியில் உள்ள கங்கை தீர்த்தத்தை எடுத்துக்கொண்டு திருப்ப ராமநாத சுவாமிக்கு ராமேஸ்வரத்திற்கு வந்து அபிஷேகம் செய்து வழிபட்டால் தன்னுடைய பிறவி பயனுடைய கர்மம் எல்லாம் குறைந்துவிடும் என்பது புராண கதைகள் சொல்கின்றன.
காசி ராமேஸ்வரம் போவோம் அப்படின்ற மாதிரி வார்த்தைகளை தான் சொல்லுவாங்க. இந்த ரெண்டுக்கும் அப்படி என்ன அவ்வளவு தூரம், இங்கு இருக்கிற தீர்த்தம் அங்கு போகிறது, அங்கு இருக்கிற தீர்த்தம் இங்கு போகிறது, இதுக்கான அடிப்படையான காரணம் என்ன?
அடிப்படை காரணம் என்னன்னா, அதாவது வடநாட்டில் இருக்கவங்க பூரா ராமநாத சுவாமியை கும்பிட வர்றாங்க, தென் தமிழ்நாட்டில் இருக்கவங்க பூரா வடநாட்டில் உள்ள காசி விஸ்வநாதரை கும்பிட வர்றாங்க. இதில் இந்திய இந்தியாவினுடைய ஒரு ஒற்றுமை விளங்குகிறது. அது மட்டும் இல்லாமல் இறைவன் சிவபெருமான் அருள் செய்யக்கூடிய நான்கு தலங்கள், ஒன்று சிதம்பரம், இரண்டு காசி, அடுத்து காலாத்தி, அடுத்து மதுரை. நான்கு தலங்களில் அவர் பண்ணுறாரு. இப்போ காசிக்கு போயிட்டு வந்தால் ராமேஸ்வரத்துக்கு போயிட்டு வந்துட்டு மதுரை மீனாட்சி அம்மனுக்கு போகணுங்கிறது ஒரு ஐதீகம். அந்த மாதிரி இருந்துட்டுருக்கு. இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து காசி, காசிக்கு எதுக்காண்டி அப்படி போகிறாங்க? பன்னெண்டு ஜோதிலிங்கத்தில் காசி ஒன்று ஒரு ஜோதிலிங்கம், ராமேஸ்வரம் ஒரு ஜோதிலிங்கம். இந்த காசியில் எதுக்காண்டி வந்து விசேஷம், இவ்வளவு விசேஷம் அப்படின்னா, அதாவது காசியில் வந்து இறந்தால் முக்திங்கிறாங்க. இங்கே எத்தனையோ பேர் வந்து இங்கே வந்து இருபது வருஷமாகலாம் இருந்து இங்கே எப்படியாவது நம்மளுடைய இறப்பு எங்கேயே முடியணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இருபது வருஷமாக இருந்துட்டு ஏதாவது ஒரு பேரனுக்கோ பேத்திக்கோ கல்யாணம் தமிழ்நாட்டுக்கு போயிட்டு வந்துடும்ட்டு போவாங்க, அங்கே இறந்துருவாங்க. அதே சமயம் எண்பது வருஷமாக காசிக்கே போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்து போக முடியாமல் எண்பதாவது வருஷமோ எண்பத்தாறாவது வருஷமோ காசிக்கு வருவாங்க, வந்த இடத்துல இறந்துருவாங்க. இதுதான் இறைவன் கொடுக்கக்கூடிய முக்தி. யாருக்கு எங்கே, அதாவது அழகாக சொல்லுவாங்க, எங்கு பிறக்கணும், எப்படி பிறக்கணும், எங்கு வாழணும், எப்படி வாழணும், எங்கு இறக்கணும், எப்படி இறக்கணும் என்பது எழுதப்பட்ட விதி. அது யாருக்கும் தெரியாது. ஒருத்தி ஒருத்தனை கொடுக்கின்றால் எடுப்பவன் ஒருத்தனாக இருக்கின்றான். பிறக்கும் வாசல் தெரியும், போகும் வாசல் தெரியாது, இல்லையா? அதனால அந்த காசிங்கிற ஸ்தலத்துல வந்து ஒரு புனிதமான ஸ்தலமாக நம்ம அங்கே போனோம்னா நமக்கு ஒரு முக்தி கிடைக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் இப்போ கேட்டதுனால இன்னொரு விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். இப்போ எல்லாருமே காசிக்கு வந்தாங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒன்று காயை விட்டுட்டு வரணும் அப்படிம்பாங்க. பிடிச்ச காயை விட்டுட்டு வரணும். எல்லாருமே போயிட்டு பிடிக்காத காயை விட்டுட்டு வருவாங்க. பிடிச்ச காயின்னா அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ, சுரக்காயோ பரங்கிக்காய் இதெல்லாம் பிடிக்காது. அதனால் அது புறமே நான் இனிமேல் ஆயுசு இருக்கிற வரைக்கும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு வருவாங்க. ஆனால் அது வந்து ஆன்றோர்களும் சான்றோர்களும் பெரியோர்களும் அதை தான் சொல்லிட்டு வர்றாங்க. நான் ஒரு வரலாற்று ஒரு புராண கதையில் படித்தது என்னென்னா, அதாவது காய்கறிகளை விடுதல் அல்ல, காய்தல் என்பதை விடணும். அதாவது மற்றவர்கள் மீது வெறுப்பு, பொறாமை, ஆணவம், மாயை, இந்த இழப்பு, பேரிழப்பு, இந்த மாதிரி காய்தல் உள்ளதைத்தான் இறைவன் விட்டுட்டு வர சொல்றார். கங்கையில் போய் குளிச்சோம்னாவே நம்ம குளிக்கும் பொழுதே நம்ம வந்து நமக்கு முன்னாடி ஒருத்தன் குளிச்சுட்டு போயிட்டானே, அவன் முன்னாடியே வந்துட்டானே அப்படிங்கிறது என்ன வர வேண்டாம், வரக்கூடாது என்பதுதான். நம்ம கங்கை இப்போ அங்கே காசிக்கு போயிட்டு இந்த காய்கறியை விட்டுட்டு வந்தேன்ட்டு பெருமைப்படுத்துறதில்ல.
என்னுடைய கெட்ட குணங்களையும் தீய எண்ணங்களையும் விட்டுட்டு வந்தேன் அப்படிங்கிறது தான் காசிக்கு போயிட்டா அதுதான் முக்தி கிடைக்கக்கூடிய. அது எங்கே இருந்தாலும் முக்தி கிடைக்கும். காசியில இருந்துட்டு காசி விஸ்வநாதருக்கு அபிஷேகம் செஞ்சால் முக்தி கிடைக்கும்.
ஆதிசங்கரருக்கும் காசிக்கும் வந்து ரொம்பவே ஒரு தொடர்பு இருந்தது. அந்த உண்மையான அந்த வரலாறு என்ன சார்?
அதாவது காசியில் வாழ்ந்தவங்க வந்து ஆதிசங்கரர், மகாவீரர், புத்தர், துளசிதாசர் நாலு பேருமே, ஏன் பாரதி கூட வாழ்ந்திருக்காரு, இங்கே இருந்த சிலை கூட என்ன இருக்கு.
ஆமா,
இவங்கெல்லாம் ரொம்ப நாளமாக, ஆதிசங்கரர் ரொம்ப நீண்ட காலமாக வாழ்ந்து வந்தார். அவருடைய ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு பத்மநாபர் சீடரும் அந்த இடத்துல இருந்திருக்காரு. அப்போ ஆதிசங்கரர் நீண்ட நாளாக இங்கே வாழ்ந்துட்டு வரும்பொழுது அந்த கோவிந்த இந்த மூட நம்பிக்கைக்காண்டிலாம் ஒரு பஜனையெல்லாம் நடந்திருக்கு. மூடமதே பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் மூடம் அமுதே அப்படின்ட்டு அவர் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடத்தியிருக்காரு. அப்பொழுது பார்த்தீங்கன்னா வேதங்களாக வியாச முனிவரே அவருக்கு அந்தணராக வந்து அந்த வேதங்களை கற்றுவித்து வியாச முனிவராக அவருக்கு வடிவம் கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த ஆதிசங்கரர் ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு, கங்கையில வந்து நீராடிட்டு விஸ்வநாதரை கும்பிட்றதுக்காண்டி வர்றார். அப்படி வரும் பொழுது எய்தாப்புல எல்லாருமே விலகுங்க விலகுங்கன்னு சொல்றாங்க. சுவாமி வந்தால் விலகுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி எய்தாப்புல ஒரு புள்ளையன் வந்து ஒரு நான்கு நாய்கள் சூழ ஒரு தோல் பையில தண்ணி இறம்ப எடுத்துட்டு வர்றான். அப்ப விலகு விலகுன்னு சொல்லும் பொழுது அந்த பிள்ளையன் என்ன சொல்லுகிறான், நான் விலகட்டுமா, என்னுடைய உடம்பு உன்னிடமிருந்து விலகட்டுமா, இல்லை என்னுடைய ஆத்மா உன்னிடமிருந்து விலகட்டுமா அப்படின்னு கேட்கிறார். அப்ப கேட்கும் பொழுதுதான் அவருக்கு ஆதிசங்கரருக்கு அப்பொழுதுதான் புரியுது, வந்திருப்பவன் புள்ளைய நல்ல காசி விஸ்வநாத பெருமானே வந்திருக்கிறார் அப்படின்ட்டு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, எல்லா உயிர்களிடத்திலும் ஆத்மா இருக்கிறது, அந்த ஆத்மா ஒன்றுதான், அதற்கு வித்தியாசமே கிடையாது. அப்ப யாரு விலகணும்? உடம்புல வந்து தீமை இல்லை, தீங்கு இல்லை. நான்கு நாய்கள் சூழ வர்றாரு அப்படின்னா அது நான்கு வேதங்கள் சூழ வந்திருக்கின்றன. அப்பொழுதுதான் அவருக்கு புரியுது, அது சண்டாளனாக இருந்தாலும் சரி, வேதியனாக இருந்தாலும் சரி, அவருடைய ஆத்மாவை நான் குருவாக நினைக்கின்றேன். அப்பொழுதுதான் ஆதிசங்கருக்கு அந்த எண்ணமே வருது. அதனால் ஆதிசங்கருக்கும் காசிக்கும் வந்து ரொம்ப தொடர்பு இருக்குது. அப்போதான் அவருக்கு விஸ்வநாத பெருமான் அந்த காட்சியை கொடுத்துருக்கார். அதுலேருந்து தான் நிறைய பேருக்கு வந்து ஞானம் வரும் வந்து, ஆனால் அதுலேருந்து ஒரு நிலையான ஞானம் கிடைப்பதற்கு அந்த பேரின்ப காட்சி கிடைச்சாதான் அந்த நிலையான அந்த இறைவனுடைய விஸ்வநாதருடைய அந்த காட்சியை பார்க்கணும். அது கனவுல தான் வரும். இப்போ எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கனவுல கண்ட கனவுலாம் வரும். காரில் போகிற மாதிரி வரும், ஊருக்கு போகிற மாதிரி வரும், ஃப்ளைட்டில் போகிற மாதிரி வரும், அம்மா திட்டுற மாதிரி வரும். ஆனால் ஒரு நாளாவது முருகனோ க விஸ்வநாதனோ கா காட்சி வருமா? அப்போ படுக்கும் பொழுது எப்படி செருப்பை கழட்டி வெளியில் விட்டுட்டு வர்றோமோ, கதவை சாத்திட்டு வர்றோமோ, ட்ரெஸ்ஸை மாற்றுறோமோ, அதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம உடம்பில் உள்ள அழுக்கு எல்லாத்தையும் கழுவிட்டு எண்ணத்தையும் மாற்றிட்டு நமச்சிவாயம்னு படுத்தா நிச்சயமாக நமச்சிவாயம் இரவில் கனவில் வருவார், நமக்கு நல்ல வாழ்க்கை சுகங்களையும் தருவார்.
காசின்னு சொன்னால் இதுதான் முதல் முதல் ஞாபகம் வருது அப்படின்னா அது என்னங்க ஐயா?
சிவன்னா வந்து அழிக்கக்கூடியவர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சிவன் அழிக்கக்கூடியதில்லை, தன்னுடைய ஆணவத்தையும் மாயையும் அழிக்கக்கூடியவர் தான் சிவன். அப்படிப்பட்ட சிவனை நம்ம பார்க்குறதுக்கெல்லாம் காசிக்கு போகிறாங்க போகிறாங்க அப்படின்ட்டு இருக்கும் பொழுது எனக்கு அந்த ஒரு வாய்ப்பு முதன் முதலாக கிடைச்சிது. அதாவது யாரெல்லாம் போகணும் யாரெல்லாம் போக வேண்டாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. முற்பிறப்பில் எந்த அளவுக்கு தவம் செய்திருக்கின்றோமோ, ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி எழுமைக்கும் ஏமா புடைத்துன்னு வள்ளுவர் சொல்லுவார். அதாவது ஏழு பிறவிக்கு முன்னால் நம்ம கல்வி சரியாக கற்றிருந்தோம்னா இந்த மாதிரி பலன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த காசிக்கு வரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அப்போ அந்த காசியில் வரும்பொழுது எனக்கு முதன் முதலாக எனக்கு தோன்றிய விஷயம் என்னென்னா, காசியில் வந்து இறங்குவோம், அந்த ரூமில் வந்து செருப்பை கழட்டி போட்டு காசி ஃபுல்லாக நான் இருக்கிற நாள் பூராமே வெறுங்காலில் தான் நடக்கிறது. ஏன்னா காசியில் இருக்க தலம் பூராமே சிவபெருமான் இருக்கக்கூடிய தலமாகத்தான் எல்லாரும் சொல்கிறாங்க. அப்படி இருக்கையில் செருப்பு அணிஞ்சு போகக்கூடாது. போகாமல் இருக்கும் பொழுது ஒரு வைப்ரேஷன் கிடைச்சிது, வாழ்க்கையில் மாற்றம் கிடைச்சிது, மன மாற்றம் கிடைச்சிது. இந்த உலகத்தில் எதுவுமே நிலையானது அல்ல, எதையும் கொண்டு போக முடியாது, கொண்டும் வரல, புண்ணியத்தை மட்டும்தான் கொண்டு போக முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அந்த எண்ணம் மாறுச்சு. காசியில் சைவ மடம் கட்டுவதற்காக குமரகுருபர் போனார். நாம சைவ மடம் கட்ட வேண்டாம், ஒரு சைவ சாப்பாடாவது யாருக்காவது ஒருத்தருக்கு வாங்கி கொடுத்தாவே அது புண்ணியம்தான். அழகா கண்ணதாசன் ஒரு வரியில் அழகா சொல்லுவார், காசி விசாலாட்சி கவிமதுரை மீனாட்சி கட்டியுள்ள ஆடையும் கழுத்தில் உள்ள பொன்னகையும் சுற்றியுள்ள மண்டபமும் தூக்கி வரும் வாகனமும் முற்றும் அழியாத மொட்டை கோபுரத்து அழகும் திருவண்ணாமலையில் வீற்றிருக்கும் பேரழகும் காசி விஸ்வநாதர் கடவுளை பேச வைத்தால் காவிரி பூம்பட்டினத்தில் கலையுணர்ச்சி தோன்ற வரும் மாசற்ற பொன்னும் மணிவயிர ரத்தினமும் தூசி என்று தூக்கி கொடுத்து வந்தோம், பண்டைய தமிழ் மரபை பண்போடு காத்து வந்தோம், அண்டைய நிலத்தில் ஆண்டவனை ஊன்றி வைத்தோம் என்று அழகா கவியரசு கண்ணதாசன் சொல்லுவார். அப்போ அதெல்லாம் நம்ம கேட்கும் பொழுது நம்மளால் என்ன செய்ய முடியும்? அதே மாதிரி நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சாதானே அருள், அதாவது நமக்கு அதை செய்ய செய்ய அந்த மனம் செய்யக்கூடிய எண்ணத்தை கொடுக்கணும். அது அந்த காசிக்கு போனால் அந்த எண்ணம் வரும். காசிக்கு போனால் கண்டிப்பாக அந்த எண்ணம் வரணும். நம்மள்ட்ட எதுவும் இல்லை, எதையும் கொண்டு போக போகிறதில்ல, நம்மள்ட்ட இருக்கிறது பூரா மற்றவர்களுக்கு கொடுக்கணும். மாணிக்கவாசகர் சொன்ன மாதிரி அவர் என்ன சொல்கிறாரு, மனைவி மீதும் பற்று வைக்காதே, கணவன் மீதும் பற்று வைக்காதே, குழந்தைகள் மீதும் பற்று வைக்காதே, பொருள் மீதும் பற்று வைக்காதே, ஆனால் பாசம் காட்டு, பற்று மட்டும் வைக்காதே. பற்று வைக்காமல் இருந்தால் தான் நம்மளால் எதுவுமே செயல்பட முடியும் அப்படிங்கிறார். அதாவது பற்றற்று இருக்கணும், ஆனால் சிவனுடைய திருவடியை சிக்கனை பிடித்து கொள்ள வேண்டும். அப்படி பிடிச்சிட்டாதான் நமக்கு வந்து இதில் ஒரு இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம். காலனை உதைத்த காலன் மார்க்கண்டேயர் வந்து மிருகண்ட முனிவர் மருத்துவதியனுடைய மகனாக பிறந்தார். ஏன்னா ரொம்ப நாள் அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. அப்போ இந்த காசி சேஸ்திரத்துக்கு வந்து ஒரு வருஷம் தவம் இருக்காங்க. அது எங்கே தவம் இருக்காங்கன்னா மணிகர்ணியா காட்டில் தவம் இருக்காங்க. அந்த புனிதமான ஸ்தலம் பார்த்தீங்களா, அந்த மணிகர்ணியா காட்டில் அவர் தவம் இருக்கார். தவம் இருக்கவும் ஒரு அழகான என்ன வரம் வேணும் அப்படின்னு சிவபெருமான் கேட்குறாரு. சிவபெருமான் கேட்கும் பொழுது புத்திரன் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, தீங்குரு குணமும் ஊமையும் செவிடும், குருடு செவிடு, எந்த நாளும் நோய் வரக்கூடிய நூறு வயது வாழக்கூடிய புத்திரன் வேண்டுமா, இல்லை கோல மெய்ப்பிடையவனும் எந்த நேரம் என் சிந்தையில் அன்பு வைத்திருப்பவனும் குறைந்த வயதே வாழக்கூடிய பதினாறு வயது வாழக்கூடிய வாழக்கூடிய புத்திரன் வேணுமா அப்படின்னு கேட்கிறார். அப்ப அவர் அந்த முனிவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு பதினாறு வா வயது வாழக்கூடிய சகல கலா சற்புத்திரனை மட்டுமே கொடு அப்படிங்கிறார். அப்படியே ஆகட்டும்னு ஒரு இளஞ்சூரியனை போல அற்புதமான குழந்தை அவருக்கு பிறந்துருது. அதுதான் மார்க்கண்டேயன். பதினஞ்சு வருஷம் வரைக்கும் வாழ்ந்துடுறாங்க. பதினாறு வருஷம் எப்படியாவது அவர் இறந்து போயிடுவாரு அப்படின்ட்டு ரெண்டு பேரும் கவலையாக இருக்காங்க. அப்போ மார்க்கண்டேயரை பார்த்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பதினாறு வருஷத்தில் சிவபெருமான் எங்களுக்கு வரம் கொடுத்தாரு, பதினாறு வயசு வரைக்கும் தான் நீ வந்து உயிர் வாழ்வ, அதுக்கப்புறம் உன்னுடைய உயிரை வந்து இறைவன் யமதர்மன் எடுத்துகிட்டு போயிடுவான் அப்படின்னு. இதுக்கு எதுக்கு நீங்கள் கவலைப்படுறீங்க?
நம்மள்கிட்ட இருக்கிற சிவபெருமானை தினந்தோறும் பூசிப்பதற்காக கங்கை நீர் இருக்கிறது, நறு இப்போ அதாவது நறுமண மலர்கள் இருக்கின்றன, அது போக நம் நமச்சிவாய மந்திரம் இருக்கின்றது, திருநீர் இருக்கின்றது, இத்தனையும் நான் பயன்படுத்தி நான் அவர்கிட்ட போய் கேட்டுட்டு வர்றேன் அப்படின்ட்டு அந்த சின்ன பையன் இங்கே வர்றான். வந்து அப்படி கேட்டுட்டு வரும் பொழுது ரொம்ப மெய்மறந்து ஞாலம், அதாவது மாறி கண்மாறி பொய்து தவம் இயற்றிய பொழுது சிவபெருமான் அந்த குழந்தையிடையுமே கேட்குறாரு, உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்ட்டு. இப்போ இந்த மாதிரி அம்மாவும் அப்பாவும் என்னுடைய வயசு வந்து பதினாறு வயசு தான் சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் இறந்துருவேன்னு சொல்கிறாங்க, நீங்கள் இரவா வரம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறாரு. அப்படியே திருவுருள் ஆகட்டும்ட்டு அந்த அருள் பண்ணிடுறாரு. அப்போ தான் இதை செஞ்சு இவர் அந்த வரத்தை கொடுத்த பிறகு யமதர்மன் என்ன பண்ணுறாரு, சித்திரகுப்தனை கூப்பிட்டு இந்த பதினாறு வயசு மனிதனுக்கு இன்னைக்கு உயிர் முடிய போது நீ போய் அவனை கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த பாச வலையை எடுத்துட்டு வந்து வரும் பொழுது சிவபெருமானுக்கு இவனை அர்ச்சனை செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த கோலத்தை பார்க்கும் பொழுது இவனை அந்த யமதர்மனுடைய கணங்கள் பார்த்து அப்படியே ஆச்சரியப்படுறாங்க, இவனை எப்படி கூட்டிட்டு போறது அப்படின்ட்டு. திருப்பி வந்து சொல்கிறாங்க, சிவனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு இருக்காரு, அவரால் நம்மளால் அதை வந்து கூப்பிட முடியாது அப்படின்ட்டு. அப்போ மறுபடியும் என்ன பண்ணுறாரு, இவருக்கு கோபம் வந்து தன்னுடைய காலன் உதவியாளனை அனுப்பிச்சு விடுறாரு. அப்போ காலன் வந்து என்ன சொல்றான், நீ வந்துரு, நான் உனக்கு வந்து யமலோகத்தில் வந்து இந்திர பதவி தர்றேன் அப்படின்ட்டு மார்க்கண்டேயனை பார்த்து சொல்றாரு. அப்போ மார்க்கண்டேயன் சொல்றாரு, சிவனுக்கு நான் பூஜை செய்யும் பொழுது இந்திர பதவியெல்லாம் எனக்கு வந்து சாதாரணம், அதனால எனக்கு சிவனுக்கு பூஜை செய்யக்கூடிய வாய்ப்பே எனக்கு போதும், நான் வரமாட்டேன் அப்படிங்கிறாரு. இல்லைன்ட்டு மறுபடியும் யமதர்மனே வந்து எல்லாம் கணங்களோட வர்றார். எருமை வாகனம் அது பரிவாரங்களோட வரும் பொழுது அதை பார்க்கும் பொழுது இவர் பூஜை செய்யிட்டு இருக்கிறத பார்த்து பாச விலையை வீசும் பொழுது அது சிவலிங்கத்தின் மீது விழுந்து விடுகிறது. அப்பொழுது தன்னுடைய சிவபெருமான் இடது பாதத்தை எடுத்து அந்த யமதர்மனை உதஞ்சிடறாரு. உதையும் பொழுது அவனுடைய கணங்கள் எல்லாமே இறந்து விடுகின்றன. அதுக்கு முன்னாடி யமதர்மன் என்ன மார்க்கண்டேயனை பார்த்து சொல்றான்னா, இறப்பு என்பது இறப்பும் பிறப்பும் எனக்கும் உண்டு, யமதர்மனுக்கே உண்டா, கமலக்கண்ணனுக்கும் உண்டு, கமலாசனுக்கும் உண்டு, தேவர்களுக்கும் உண்டு, முனிவர்களுக்கும் உண்டு, முக்கோடி தேவர்களுக்கும் உண்டு, அதனால் உன்னை நான் வந்து விட முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லும் பொழுதுதான் அந்த இறப்பு வந்து நீங்க கேட்டீங்க பாத்தீங்களா, அந்த கேள்விக்கு வந்து யமதர்மனுக்கே இறப்பு வந்தது இங்கேதான். திருப்பி இந்த பூலோகத்தில் நிறைய பேர் இறக்காம இருக்காங்க, பூமி தாங்கலை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் யமதர்மனை மீண்டும் உயிர்ப்பித்தார் சிவபெருமான். அதனால தான் என்று மார்க்கண்டேயனாக இருந்து அப்புறம் க அவருக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் முடிந்த பிறகு, வயதான பிறகு அவர் சிவபதவி அடைந்தார் என்று சொல்லுவார்கள்.
kashi அப்படின்னு சொன்னாலே அடுத்தது வந்து ganga, அந்த ஒரு நதி. கங்கையை பொறுத்த வரைக்கும் அதோட புனிதத்தையும் அதுக்கான ஆராத்தி அதற்கான வழிபாடு அப்படிங்கிறதெல்லாம் ரொம்பவே அதிகமா இருக்கு. அதுக்கான காரணம் என்ன?
அதாவது சொல்லுவாங்க ஏழு நதி சப்த நதிகள்னு சொல்லுவாங்க. கங்கை, யமுனை, காவேரி, சரஸ்வதி, கோதாவரி, குமரி. இதோட ரெண்டு நதிகள் பாலாறு சரையும் சேர்த்தா ஒன்பது நவ நதிகள் என்று சொல்லுவாங்க. இதில் கங்கைங்கிறது வந்து ரொம்ப சிறப்பான நதி. இந்த கங்கையில் வந்து எல்லாருமே நீராடினா தன்னுடைய பாவம் போயிடும் அப்படிம்பாங்க. ஒரு சமயம் வந்து சிவபெருமானும் அம்பாள் விசாலாட்சியும் அன்னபூரணி அங்கே மேலே இருந்து பார்த்துட்டு இருக்காங்க.
இந்த எல்லாருமே இப்படி நீராடுறாங்களே, ஒரு நாளைக்கு வந்து லட்சக்கணக்கான பேர் நீராடுறாங்க, இவங்களுடைய பாவம் பூரா போயிருமா அப்படின்ட்டு கேட்குறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு திருவிளையாடலை நடத்துவோம் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. இருவருமே அந்த சிவபெருமானும் அந்த விசாலாட்சியும் ரெண்டு பேருமே வயோதிக முதியோர்களாக வர்றாங்க. ரெண்டு பேருமே அதில் நீராடுறாங்க. நீராடும் பொழுது அந்த அந்தணராகிய சிவபெருமானை வெள்ளம் அடிச்சிட்டு போயிடுது. வெள்ளம் அடிச்சிட்டு போகும் பொழுது அப்போ இந்த வந்து பார்வதி தேவி காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லும் பொழுது ஒன்று சொல்கிறாங்க, ஒரு கட்டளை ஒன்று வைக்கிறாங்க. யார் காப்பாற்றுறாங்களோ அவங்க வந்து பாவம் செஞ்சுருக்கக்கூடாது. அப்படி பாவம் செஞ்சுருந்தா அந்த வயோதிகரும் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுவார், காப்பாற்றுறவரும் வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லவும் லட்சக்கணக்கான மக்களும் அப்படியே பார்க்குறாங்க. ஏன்னா எல்லாருமே பாவம் செஞ்சுருக்காங்க அவருக்கு. ஆக நம்ம போய் வந்து அவரை காப்பாற்றுறோம்னா நம்மளும் போயிடுவோம், அவரும் இல்லை போயிடுவாருன்ட்டு. எங்கேயோ இருந்து ஒருத்தன் வேடிக்கை பார்த்துட்டு விறுவிறுன்னு வந்து வேகமாக குதிச்சு அவரை காப்பாற்றிட்டான். அப்போ அவனை பார்த்து கேட்குறாங்க, நீ மட்டும் பாவமே செய்யலையா அப்படின்ட்டு. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, நானும் பாவம் செஞ்சுருக்கேன், ஆனால் இந்த க நீங்கள் சொன்னதெல்லாம் எனக்கு காதில் விழலை, ஆனால் இந்த கங்கை நீரில் வந்து குளிச்சா நீராடுனா பாவம் போகும்னு சொன்னாங்க, அதோடு இவரை காப்பாற்றினாலும் பாவம் போயிரும், நான் அந்த நம்பிக்கையோடு குதிச்சேன் அப்படின்னு சொல்கிறான். அப்போ இறைவன் மீது நம்பிக்கை இருந்தால் தான், பாவம் செஞ்சிருந்தா கூட நம்பிக்கை இருந்தால் தான் நமக்கு என்ன வரும், அந்த புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அந்த ஆர்த்தி எதுக்கு அந்த நீங்கள் இப்போ கேட்டீங்க பார்த்தீங்களா, ஆர்த்தி எடுக்கிறாங்க. லட்சக்கணக்கான மக்கள் வந்து தன்னுடைய பாவங்களை போக்குவதற்காக அந்த புனித நீராடுறாங்க. அந்த புனித நீராடும் பொழுது கங்கைக்கும் அழுக்கு பாவம் வரும் இல்லையா, அந்த பாவத்தை அது எப்படி போக்கிக்கும்? அந்த போக்கிக்கிறதுக்கு தான் அந்த ஆரத்தி. அப்போ இரவு நேரத்தில் வந்து அந்த ஆராத்தி நடக்கும் பொழுது அந்த முனிவர் வந்து அந்த ஆரத்தி இது பண்ணுவாங்க. அந்த கங்கையினுடைய பாவம் அதோடு கரைந்து போகும் அப்படிங்கிறது தான்.
நீங்க Ganga Aarti பார்த்திருக்கிறீங்களா சார்? அது எப்படி இருக்கும்?
கங்கா ஆரத்திங்கிறது வந்து ஹரித்துவார்லேருந்து அப்படி kashi வரைக்கும் ஃபுல்லாகவே வந்து எல்லா படித்துறையிலும் ganga aarti நடக்கும். அந்த ganga aarti வந்து அதனுடைய ஸ்லோகம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது செவி வழியாக உள்ளே போகும். செவி வழியாக உள்ளே போய் அந்த நமச்சிவாய மந்திரம் செவி வழியாக உள்ளே போய் அப்படியே இதயத்தில் உள்ளே போய் அந்த இருக்கக்கூடிய அழுக்குகளை எல்லாம் நீக்கக்கூடிய சக்தியாக அது மாறும். அதை பார்க்க பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்கும். அந்த படகுலேருந்து பார்க்கலாம். எல்லாருமே அந்த ஆர்த்தியை வந்து ஒரு பூவில் வச்சு அந்த சூடத்தை வச்சு அந்த கங்கை கரையில் உள்ளே விடுவாங்க. அது ஆறு மணிக்கு மேலே பார்க்கும்பொழுது ரொம்ப ஜெகஜோதியாக இருக்கும். அப்படியே சிவபெருமானே அந்த ஜோதியில் எழுந்து வந்து நமக்கு காட்சி தரக்கூடிய பேரின்ப காட்சியாக இருக்கும். அது வந்து எல்லாருக்கும் அது தெரிய வாய்ப்பில்லை. உண்மையிலே ஞானம் அடைந்தவர்களுக்கு மட்டும் அந்த ஆரத்தி செய்யும் பொழுது அதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக அந்த சிவபெருமான் காட்சி தருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. உண்மையோடு, அதாவது ஊனுருகி உள்ளம் உருகி உணர்வு ஒன்றுபட வழிபட்டால் நிச்சயமாக சிவன் நமக்கு காட்சி தருவார். அந்த ஆரத்தியில் அது கண்டிப்பாக தெரியும்.
Kashi, kashi யில் இருக்கிற அற்புதங்கள், kashi யில் இருக்கிற புராண கதைகள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை இந்த காணொளியில வந்து எங்களுடைய நேயர்களுக்கு நீங்க தந்திருந்தீங்க. இந்த நேரத்துக்கும் நேர்காணலுக்கும் ரொம்பவே நன்றிங்க ஐயா.
மிக்க நன்றி.
kashi க்கு ஈஸியா போயிட்டு வர Madurai Sri Murugan Travel Agency தான் ரைட் சாய்ஸ்.